DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமானது அருள் நிகழ்வுகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் ஒரு கோவிலுடைய தலபுராணம், முருகன் எப்படி அந்த ஆலயத்தில் வந்து உட்கார்ந்தாரு, முருகனுடைய அடியார்களுக்கு முருகன் எப்படி தனது இன்னருளை வழங்கியிருக்கிறார், இப்படி நம்ம எல்லாத்தையும் பார்க்குறோம். இல்லை, எத்தனையோ அடியார்களை நம்ம பார்த்துருக்கோம் இந்த நிகழ்ச்சியில். முருகனது பரிபூரணமான அருளை பெற்ற அடியார்கள் அப்படின்னு அதெல்லாம் கணக்கிலே கிடையாது, நம்ம ஒரு வரையறைக்குள்ளே கொண்டு வர முடியாது. இந்த முருகனுக்கு ஆறு படை வீடு இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஆறு படை வீட்டில் ஒவ்வொரு படை வீடுமே இன்னொன்றுக்கு சளைச்சதல்ல அப்படின்னு இருக்கும். அப்படின்னா என்ன? தலபுராண கதைகள் நிறைய இருக்கும், அந்த கோவில் தொடர்பான அடியார்களது நிகழ்வுகள் அதிகமாக இருக்கும். இப்படி தான் எல்லாமே அதிகம் இருக்கும். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருச்செந்தூர். இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய அடியார்கள் அப்படின்னா நிறைய பேர் நம்ம பார்த்துருக்கோம். குமரகுருபர சுவாமிகள், பகழிக்கூத்தர், நிறைய பார்த்துருக்கோம். நிறைய அடியார்களை பற்றி பார்த்துருக்கோம். அதுபோல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அடியார் பேர் மீரா கண்ணு அப்படின்னு பேர். இவர் வந்து ஒரு இஸ்லாமியர். ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? இஸ்லாமியர். ஆனால் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் மேலே அவ்வளவு பக்தி, அவ்வளவு பாடல்களை எழுதியிருக்க. வீட்டில் எப்போ உட்கார்ந்திருந்தாலும் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினச்சி பாடல் எழுதிக்கிட்டே இருப்பார். அந்த முருகனை பற்றி பாடிக்கிட்டே இருப்பார். திருச்செந்தூருக்கு பக்கத்தில் ஒரு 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 பகுதியில் அவர் இருந்திருக்கார். அங்கே தான் இவருடைய வசிப்பிடம். ஒன்று சொல்லுவோம் இல்லையா, புலமையும் வறுமையும் சேர்ந்தே வருவது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த காலத்தில் எந்த ஒரு புலவரை பார்த்தாலுமே பெரும்பாலும் வறுமையில் தான் இருப்பாங்க. அதுபோல் இந்த மீரா கண்ணும் பார்த்திங்கன்னா பெரிய வசதியெல்லாம் கிடையாது. ஒரு சாதாரணமான இதில் தான் அந்த மீரா கண்ணும் இருந்தார். ஏதானு தேவைன்னா அக்கம் பக்கத்தில் கொஞ்சம் பணம் யாச்சகம் வாங்கிறது, ஒரு பொருளை யாச்சகம் வாங்கிறது, அப்படி தான் அவருடைய அன்றாட பிழைப்பானது அப்படி தான் போச்சு. ஒரு சமயம் என்ன பண்ணினார், இவருக்கு கொஞ்சம் தொகை ஏதோ ஒரு காரணத்தினால தேவைப்படுவதாக ஒரு ஒரு சுச்சுவேஷன், அப்படி ஒரு சூழ்நிலை.
இவர் என்ன பண்ணுறார், மதுரையில் ஒரு வணிகர், வணிகர்னா வியாபாரி. அந்த நாளில் பார்த்தீங்கன்னா லேவா தெய்வீம்பம், பணத்தை வந்து வட்டிக்கு கொடுப்பாங்க. உரிய காலத்தில் நம்ம வட்டியோடு சேர்த்து பணத்தை கொடுக்கணும். திருச்செந்தூருக்கு பக்கத்தில் ஒரு பகுதியில் இருந்தார். இவர் பணம் யார்கிட்ட வாங்குறார்? மதுரையில் ஒரு வணிகர்கிட்ட வாங்குறார். ஒரு தொகை வாங்குறார். வாங்கிட்டு வந்துட்டார். அந்த தொகையை தனது தேவைகளுக்காக செலவு பண்ணிட்டார். முடிஞ்சு போச்சு. பணத்தை திரும்ப கொடுக்கணும் இல்லையா? அந்த உரிய காலமும் வந்தாச்சு. எப்போ இவர் திரும்பி தரேன்னு சொன்னாரோ அந்த காலமும் வந்தாச்சு. ஆனால் பணத்தை ரிட்டர்ன் பண்ணலை, கொடுக்கல. பணம் கொடுத்த ஆசாமி சும்மா இருப்பார? அப்பப்போ இவருக்கு தகவல் அனுப்பிக்கிட்டே இருந்தார். எப்போ பணத்தை தரீங்க, நீங்கள் சொன்ன காலக்கெடு தாண்டி போயாச்சு, எப்போ பணத்தை எதிர்பார்க்கலாம் அனுப்பிச்சிட்டே இருப்பார். இவரும் ஒரு பதில் சொல்லுவார். ஏன்னா பணம் இருந்தால் தானே இவரால் கொடுக்க முடியும். பணமே இல்லைங்கிறப்ப, பணத்திற்கான ஒரு வழியே ஒரு வரத்தே இல்லைங்கிறப்ப நான் அடுத்த வாரம் கொடுப்பேன், பத்து நாளில் கொடுப்பேன் அப்படின்னு ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுக்கக்கூடாது. இவரால் கொடுக்கவும் முடியல. இதோ கொடுத்துறேங்க, சீக்கிரம் அடைச்சிட்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். பட் பணம் கொடுத்த ஆசாமி எவ்வளவு நாள் பொறுமையாக இருக்க முடியும் இல்லையா? எதற்குமே ஒரு கால வரையறை, ஒரு எல்லை எதற்குமே உண்டு. எந்த ஒரு காரியமாக இருந்தாலுமே அந்த அந்த டைம் பவுண்டை தாண்டி நம்ம போகக்கூடாது. எல்லாத்துக்குமே இப்போ கல்யாணம், வீட்டில் கல்யாணம் பண்ணுறீங்க, உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு இருபத்தி ரெண்டு வயசுலேருந்தே ஆரம்பிக்கணும். ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு ஆன பிறகு இன்னும் என் பொண்ணுக்கு நான் கல்யாணத்துக்கு பார்த்துட்ருக்கேன்னா அது நியாயம் இல்லை இல்லையா? எதுவுமே காலத்தில் முடிச்சுடணும். கடன் வாங்கிறோமா கஷ்டப்பட்டாவது பணத்தை கொடுத்து அடைச்சிடணும். ஆனால் பாருங்க, இவரால் முடியல. பணம் இருந்தால் தானே கொடுக்க முடியும். மீரா கண்ணுவால் முடியல, பணம் அடைக்க முடியல. ஆனால் அந்த வணிகர் சும்மா இருப்பாரா? அவர் சும்மா இல்லை. தங்கிட்ட இருக்கிற ஒரு பணியாள் அவனை அனுப்பினார். போ, நேரப்போ, பிடிச்சவரை சிறை பிடிச்சிட்டு வந்துடு, அவ்வளோதான், பணம்லாம் கேட்காத, அவரை சிறை பிடிச்சிட்டு வந்துடு. ஏன்னா அவர் பணம் கொடுக்க வேண்டிய காலகட்டம் தாண்டி போயாச்சு, பணம் நமக்கு வரல. இப்போ கேட்டால் கூட இப்போ அப்பன்னு இழுக்கரிப்பார், அலக்கழிச்சுடுவார். நீ என்ன பண்ண, அவர் பிடிச்சிட்டு வந்துடு, நம்ம இங்கே வச்சு விசாரிச்சுக்கலாம் அப்படின்னு வணிகர் வந்து தன்னோட சிப்பந்தி ஒருத்தரை அனுப்புகிறார். இவர் மெல்ல திருச்செந்தூருக்கு வந்துட்டார், அவருடைய வீட்டுக்கு வந்துட்டார். வந்துட்டு, ஐயா பணம் கேட்குறாரு, நான் அத்தந்து வரேன், நீங்கள் வாங்கிறீங்களே அப்படிங்கிறார்.
என்ன பதில் சொல்ல முடியும்? ஒன்றும் சொல்ல தெரியல அவருக்கு. அப்பா இன்னைக்கு ஒரு நாள் இருப்பா, நான் ஏதானு பிரார்த்தனை பண்ணுறேன் முருகன்கிட்ட, திருச்செந்தூர் முருகன் ஏதான அருள் பண்ணுறானான்னு பார்க்கலாம். நீங்கள் ஒரு நாள் மட்டும் திருச்செந்தூர் கோவிலில் வெயிட் பண்ணுங்க, எங்க முருகன் கோவிலில், செந்திலாண்டவர் கோவிலில் ஒரு நாள் இருங்க, நாளைக்கு பொழுது விடிஞ்சோன்னு ஏதான ஒரு நல்ல பதில் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படிங்கிற. அந்த வந்த சிப்பந்தியும் பார்க்குறார். இவர் நல்லவர்னு தெரியும். மீராக்கண்ணுங்கிறவர் ஒரு புலவர், திருச்செந்தூர் முருகன் மேலே பக்தி வச்சிருக்கிறவர். இவர் பணம் இருந்தால் கொடுத்துடுவார், ஏமாற்ற மாட்டார். இது எல்லாமே அந்த சிப்பந்திக்கு நல்லா தெரியுது. என்னத்தான் வணிகர் வந்து அவர்கிட்ட எதுவும் பேசாத சிறப்பிடிச்சிட்டு வான்னு சொன்னாலுமே இவர் என்ன பண்ணுறார், கொஞ்சம் மனசு இறங்கி அவருக்கு ஒரு டைம் கொடுக்குறார். சரி, நான் இன்னைக்கு கோவிலில் ஓய்வு எடுக்கிறேன் ஐயா, முருகனை தரிசனம் பண்ணுறேன், நான் ரொம்ப நாளாச்சு திருச்செந்தூருக்கு வந்து நான் கோவிலில் தரிசனம் பண்ணுறேன், நாளைக்கு காலைல நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிப்பந்தி கோவிலுக்கு கிளம்பிட்டார். இவருக்கு படுக்கிற ராத்திரி படுத்த தூக்கம் அல்ல. ஏன்னா கடன் கொடுத்தவன் வந்து வந்து நிற்கிறான், பக்கத்தில் நிற்கிறான் ஒரு இடத்துல. அவனுக்கு பணத்தை கொடுத்து அனுப்பணும், இல்லைன்னா மானம் கப்பலேறி போயிடும், என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. இவரை சிறப்பிடிச்சிட்டு போனான் அப்படின்னா அந்த வீதியில் இருக்கிற அத்தனை பேரும் பார்ப்பாங்க, இவருக்கு தெரிஞ்சவங்க அத்தனை பேரும் இவரை பார்த்து இகழ்வாங்க. என்னையா பக்தி, என்னமோ முருகன் மேலே பக்தின்னு பாடலாம் பாடுறாரு, ஒரு வாங்கின கடனை கொடுக்கறதுக்கு வழி இல்லை. பேசுவாங்களா மாட்டாங்களா? நிச்சயமாக பேசுவாங்க. இதெல்லாம் நினச்சி பார்க்குறப்ப இந்த மீராக்கனுக்கு தூக்கம் இல்லை. அன்றைக்கி ராத்திரி புரண்டு புரண்டு படுக்கிறார், புரண்டு புரண்டு படுத்துட்டு இருக்கார். பொழுது விடிய போகிறது. பொழுது விடிய போகிறப்ப அப்போ தான் தூக்கம் வருது அவருக்கு. ஒரு நல்ல தூக்கம். அந்த தூக்கத்தில் கனவு. கனவுல யார் வரார்? திருச்செந்தூர் முருகன் வரார். திருச்செந்தூர் முருகனை பார்த்த உடனே எழுந்து கும்பிடுறார், வணங்குறார் மீராக்கண்ணு. அப்போ அந்த முருகன் சொல்கிறார் மீராக்கண்ணுக்கிட்ட, ஒன்றும் கவலைப்படாத, கோவிலில் இருக்கான் இல்லையா, பணம் கேட்டு வந்திருக்கான் இல்லையா மதுரையிலேருந்து, நீ என்ன பணம் கடன் வாங்கினையோ அதை வட்டியும் அசலுமா நாளைக்கு காலையில் நான் அவன்கிட்ட கொடுத்துட்றேன். யார் ப்ராமிஸ் பண்ணுறா? முருகன் ப்ராமிஸ் பண்ணுறான். இன்னைக்கு நாம் வாங்கின கடனுக்கு யார் பொறுப்புன்னா நாம தான் பொறுப்பு. நம்மளோட நண்பர்கள் வந்து ஏற்றுக்கொள்வார்களா? நமது உறவினர்கள் வந்து ஏற்றுக்கொள்வார்களா? இல்லை கடன் கொடுத்தவனே பரவாயில்லப்பா நீ ரொம்ப கஷ்டப்படுற வேண்டாம்ப்பா அப்படின்னு போயிடுவானா? கிடையாது.
கடன் கொடுத்த அந்த வணிகன் மதுரையில் இருக்கான். கடனை வாங்கிறவர் திருச்செந்தூரில் இருக்கார். கடனை கேட்டு ஆள் அனுப்பிச்சிருக்கார். கடனை கொடுக்க முடியல. ஆனால் பாருங்க, அவருடைய பக்தியின் காரணமாக, நல்லா புரிஞ்சுக்கணும், இதுதான் ஆத்மார்த்தமான பக்தின்னு பேர். இந்த மீரா கண்ணுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமான் மேலே இருந்த அத்தியந்த பக்தியின் காரணமாக அந்த முருகப்பெருமான் கனவுல வந்து நாளைக்கு கார்த்தால நான் கொடுத்துட்றேன், நீ கவலைப்படாத அப்படிங்கிறார். கனவு கண்டு எழுந்து உட்கார்ற. பொழுது விடிய போகுது. போய் குளிக்கிறார். ஆஹா, முருகப்பெருமான் நல்ல வேளை நம்மளை காப்பாற்றிட்டான் அப்படின்னு சந்தோஷத்தோடு போய் ஸ்நானத்தை முடிச்சுட்டு குளிச்சுட்டு வீட்டில் முருகனையும் மனசார நினச்சி கும்பிட்டு கோவிலுக்கு வர. இதே நேரத்தில் பாருங்கள், முருகன் இவரோட கனவுல மட்டும் வரல, இந்த கோவிலில் காத்திருக்கார் இல்லையா ஒரு சிப்பந்தி, அவரோட கனவுல போகிறார். முருகப்பெருமான் அதே விடிகாலையில் போகிறார். அப்பா, நீ மதுரை இந்த வணிகன்ட்டேருந்து வந்திருக்க இல்லையா, இந்த பணத்தை வசூல் பண்ண வந்திருக்க இல்லையா, அவரை சிறப்பிடிக்க சொன்னாங்க. அவரை சிறப்பிடிக்க வேண்டாம், என்ன பணமோ கொடுத்துடுவார், அந்த பணம் வட்டியும் அசலுமா நாளைக்கு கோவிலில் உனக்கு கொடுக்கப்படும். இந்த பணத்தை நீ ஊருக்கு எடுத்துகிட்டு போய் வணிகன்ட்ட கொடுத்துடலாம் அப்படிங்கிற முருகப்பெருமான். சரி, சொல்லியாச்சு. பணம் யார் கொடுப்பா? முருகப்பெருமான் கொடுப்பான். முருகப்பெருமான் எப்படி கொடுப்பான்? அதற்கு ஒரு வழி வேணும் இல்லையா? அந்த நாட்களில் இந்த திருச்செந்தூரை உள்ளடக்கின பகுதியை ஆண்ட ஒரு மன்னன் குலசேகரப்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல இருந்தான். ஒரு சிறு, என்ன சொல்றது, ஒரு குறு மன்னன், ஒரு சிற்றரசன் அவன். அவன் வந்து குலசேகரப்பட்டினத்தை தலைமையகமாக கொண்டு ஆண்டு வந்த மன்னன், ஒரு பாண்டிய மன்னன், குறுநில மன்னன். அவனோட கடவுளை முருகப்பெருமான் போறார். அவனும் முருக பக்தன். அவங்கிட்ட முருகப்பெருமான் என்ன சொல்றார்? அப்பா, என்னுடைய பக்தன் ஒருத்தன் இருக்கான், மீரா கண்ணுன்னு பேரு. அவன் என் மேலே பாட்டெல்லாம் பாடுவான், திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்து என்னை கும்பிடுவான். அவன் மதுரையில் ஒரு வணிகர்கிட்ட கடன் வாங்கியிருக்கான். அந்த கடன் தொகையை கேட்டு மதுரை வணிகர்டேந்து ஒரு சிப்பந்தி வந்திருக்கான். இவனை கைது பண்ணி கூட்டிட்டு போக போகிறான். என்னுடைய பக்தனுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை வரக்கூடாது. அவனை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் காப்பாற்ற வேண்டிய கடமையும் எனக்கு இருக்கு. அதனால் அவனுக்கு அந்த பணத்தை கொடுத்து அனுப்பணும். யாரு? அந்த சிப்பந்திக்கு கொடுத்து அனுப்பணும். அதை நீ தான் பண்ண போற அப்படிங்கிற. அந்த சிற்றரசனுக்கு சந்தோஷம். ஆகா, முருகப்பெருமான் கனவுல வந்து தங்கிட்ட எப்பேற்பட்ட ஒரு பொறுப்பை கொடுக்கிறார், தனது பக்தன் பட்ட கடனை நம்ம அடைக்குமாறு சொல்கிறாரே அப்படின்னு அந்த சிற்றரசனுக்கு சந்தோஷம். முருகா, நான் என்ன பண்ணணும்? கனவுல கேட்கிற.
நீ ஒன்றும் பண்ணாத, என்னுடைய காசையே நான் கொடுத்து அடைக்க போகிறேன். யாரோட காசு? முருகப்பெருமான் சொல்கிறார், என்னுடைய காசையே நான் கொடுத்து அடைக்க போகிறேன். நீ கார்த்தால விடிகார்த்தால திருச்செந்தூர் கோவிலுக்கு வா, அந்த கோவிலில் இருக்கிற உண்டியலை தர. யார் சொல்கிறா? முருகன் சொல்கிறான். அந்த உண்டியலை தர, அந்த உண்டியலில் இருக்கிற தொகையை எடுத்து வட்டியும் அசலுமா இந்த தொகையை நீ அந்த சிப்பந்திக்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிற. முருகப்பெருமான் தனது பக்தனான சிற்றரசனுக்கும் ஒரு கஷ்டத்தை கொடுக்கல. நீ உன் கஜானேந்து எடுத்து கொடு சொல்லலை. என் பக்தன் பட்ட கடனை நான் தான் அடைக்கணும். என்னோட கோவில் உண்டியலில் பணம் இருக்கு, என்னோட பக்தர்கள் எனக்கு காணிக்கை வழங்குகிறார்கள். கோயில் உண்டியலில் யார் எடுக்கிறார் பாருங்க, முருகப்பெருமானே எடுத்துக்கிறார். யாருக்காக எடுக்கிறார்? தன்னோட அத்தியந்தமான பக்தனுக்காக எடுக்கிறார். நீ அதை திறந்து அந்த தொகையை எண்ணி கொடுத்துடுன்னு சொல்கிறார். இவன் காலையில் எழுந்திருக்கிறான் சிற்றரசனும், காலங்கார்த்தால குளிச்சுட்டு இவனும் கோவிலுக்கு போகிறான். இப்போ திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலை பார்த்தா இந்த மூன்று பேரும் சந்தித்துக் கொள்கிறார்கள். யாரு? அந்த வணிகனிடமிருந்து வந்த சிப்பந்தி, மதுரை வணிகன்ட்டேருந்து வந்த சிப்பந்தி. இந்த பக்கம் மீரா கண்ணு புலவர், இந்த பக்கம் அந்த குலசேகர பட்டினத்தை ஆண்டு கொண்டிருக்கிற சிற்றரசன். இந்த மூணு பேரும் சந்திக்கிறாங்க, மூணு பேரும் பேசிக்கிறாங்க, விஷயம் புரிகிறது. அதன் பிறகு ஆலயத்தில் இருக்கக்கூடிய அலுவலர்கள் முன்னிலையில் அந்த உண்டியலானது திறக்கப்படுகிறது. ஏன்னா முருகனே சொல்லியாச்சு, ராஜாவே வந்தாச்சு. அதன் பிறகு எந்த விதமான விஷயமும் கிடையாது. அந்த உண்டியல் பணத்தை எண்ணி எண்ணி முடிக்கிறாங்களாம். கரெக்டாக எத்தனை தொகை கொடுக்கணுமோ அவ்வளவு தான் இருக்கான். ஒரு பைசா அதிகமாக இல்லை, ஒரு பைசா குறைச்சலாக இல்லை. இந்த மீராக்கண்ணு வட்டியும் அசலுமாக மதுரையில் இருக்கிற வணிகனுக்கு எவ்வளவு தர வேண்டுமோ கரெக்டாக அந்த தொகை இருந்துதான். அந்த தொகையை கொடுக்குறாங்க. அந்த பிரதிநிதி வந்திருக்கான் இல்லையா, சிப்பந்தி, அவங்ககிட்ட கொடுக்குறாங்க. மூணு பேரும் முருகப்பெருமானை வணங்குறாங்க. அதாவது ஒரு உண்மையான பக்தன் பட்ட கடனை, கஷ்டத்தை யாரால தீர்க்க முடியும் அப்படின்னு அந்த தெய்வங்களால் மட்டும்தான் முடியும். அப்படின்னா என்ன? அந்த அளவுக்கு ஒரு பக்தி நமக்கு இருக்கணும். இதே இது பாஸ்கரராயர் கதையில் பார்க்கலாம். திருமியச்சூரில் லலிதாம்பிகை பாஸ்கரராயர் கதையில் பார்த்தாலும் இதே மாதிரி தான். பாஸ்கரராயர் பட்ட கடனை அந்த திருமியச்சூர் லலிதாம்பிகை அடைப்பா. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த திருச்செந்தூர்லையும் தனது பக்தன் பட்ட கடனை அந்த முருகப்பெருமானை அடைக்கிறார். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.